தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் ஜோலார்பேட்டையில் நடைபெற்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத் தலைவர் தளபதியார் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான கே தேவராஜ் எம்எல்ஏ அவர்களும் தலைமை கழக பேச்சாளர் முரசொலி மூர்த்தி அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழா சிறப்புரை நிகழ்த்தினார்கள். ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன் இக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட இளைஞரின் இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் உமாங்கன் ரங்கம், ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் கவிதா தண்டபாணி, ஜோலார்பேட்டை நகர்மன்ற தலைவர் காவியா விக்டர், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ஆர் சுதா, ஜோலார்பேட்டை நகரமன்ற தலைவர் இந்திரா பெரியதாசன் மற்றும் கழக முன்னோடிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
கூடிய எனது அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நட்புக்கும் இலக்கணமாக
அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார். எவ்வளவு
அறுபது லட்சம் ரூபாய்க்கு நிதியை ஒதுக்கி தற்போது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி அனைத்து பகுதிகளிலும் பணிகள் நிறைவுற்ற நிலையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கோச்சின்னு போய்க்கிறாரு, கூட்டு வந்துருவோம். எங்க அண்ணன் பாரு, ஆளுங்க தானே, எப்பவுமே செயல்படுறவங்க அதிகமா பேச மாட்டாங்க. இவ்வளவு கூட்டத்தை நான் பார்க்கவே இல்லை. ஆள் இல்லாத கிரவுண்ட்லயே நாங்க சிக்ஸர் அடிப்போம். எங்க அக்கா தங்கச்சிங்க இவ்வளோ பேர் இங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா கண் தானம் பண்ணலாம், ஐயா ரத்த தானம் பண்ணலாம், ஐயா உறுப்பு தானம் பண்ணலாம், ஐயா மூளை கூட செத்து புட்டா மூளையை கூட தானம் பண்ணலாம், கல்லீரல் தானம் பண்ணலாம், ஈவி சீரியல தானம் பண்ணிட்டு வந்த தாய்களே, பராசக்திகளே, எங்க அம்மா உங்களுக்கு கோடி நமஸ்காரமா. என்னடா பிரச்சனைன்னா, போன வாரம் போன வாரம் நானு தலைவர் நினைவிடத்துக்கு எப்ப போனாலும் போவேன். அது நினைவிடம் அல்ல, புனித தலம். அறிவாலயம் ஒரு புனித தலம். என் தலைவர் வங்கக்கடலோரம் இருக்கிற எங்க தலைவர் புனித தலம். இப்படி செல்ல எடுத்த.
அதுக்கு அடுத்த ஆண்டில் அது நிறைவு பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அது திருப்பத்தூர்ல கூட இன்னைக்கு சேடி மையக்கு பதினாறு கோடியில் அதை உடனடியாக திறந்தோம். நூலகங்கள் பல்வேறு பகுதிகளில் திறந்தோம். என்னுடைய நிதியில கூட இந்த பகுதியில் பல்வேறு பகுதியில் இந்த ஒட்டுமொத்த கட்டி முடித்திருக்கிறோம். இன்னைக்கு வாணியம்பாடி பகுதியில் வளையாம்பட்டு முடித்திருக்கிறோம். அதே தொடர்ச்ச கண்ணாடி குப்பத்தில் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது கோடிகளுக்கு திட்டங்களை முடித்திருக்கிறோம். நம் முதல்வர் இந்த திட்டத்தை
நகர கழக செயலாளர் அவர்களுக்கும், தலைமை கழக அவர்களுக்கும், நகர நிர்வாகிகள், தலைமை செயற்குழு நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நகரமன்ற தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், வார்டு பிரதிநிதிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள், ஜோலார்பேட்டை கழகத்தின் சார்பில் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரகாசம் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய அமைப்பாளர் தம்பி தமிழரசன் அவர்களே, பேரூர் கழக ஒன்பது கிளைக்கழகத்தைச் சேர்ந்த கிளைக்கழக செயலாளர்களே, கழக தோழர்களே அவர்களே, இன்றைய நாட்டினுடைய நடப்பை தெள்ள தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்ல வருகை தந்திருக்கின்ற கோவிந்தன் அவர்களே, தொடர்ந்து மூன்று பொது வர இருக்கின்ற மாவட்ட கழகப்படுத்துகின்ற அந்த சீப்பு, பொட்டு இந்த மாதிரி போன்ற அந்த அழகு உபகரணங்களுக்கு கூட ஜிஎஸ்டி வரி உண்டு. அந்த ஜிஆர்எஸ் இருந்தாலும் கூட நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் திட்டங்களை நல்ல முறையில் வகுத்து
ஏன் இவங்க இந்தியை படிக்கக்கூடாது, சென்ட்ரல்ல ஒரு மொழி கத்துக்கினா வந்து குழந்தைங்களுக்கு நல்லது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்தியை கத்துக்கினா எல்லா வட இந்திய மொழிகளும்.
பிறந்தநாளை பற்றி பேச போகிறானோ அல்லது அதையெல்லாம் கடந்து இப்படி திராவிட ஆட்சி நடத்தக்கூடிய இந்த நான்காண்டு சாதனையை பற்றி பேச போகிறானோ அல்லது அதான் கடந்து இந்த நான்காண்டு காலத்திற்கு முன்பு ஒரு பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டை பாழ்படித்துக் கொண்டிருந்தார்களே படுபாவிகள், அவர்களை பற்றி பேச போகிறார். பாசிசம் பாயாசம் அவனை பற்றி பேச போகிறார்களா அல்லது உதிரிகளை பற்றி பேச போகிறாரா? இந்திக்காரன் வருவான், என் தமிழக என் தமிழ்நாட்டுக்காரன் சாகடிக்க விட்டா எங்க உயிரை கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர இந்திக்காரனுக்கோ இந்திக்கோ இங்கே வேலை இல்லை. ஒரு வேளைக்கு நாளைக்கோ நாளைக்கு மறுநாளோ இங்க கூட்டம் போடு, சேலம் கோயில வந்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தான், இல்லைன்னா தூக்கு போட்டு சாவரம். ஸ்டாலின் இருக்கும் வரை திமுக இளைஞரணிக்கு பெருமை. எங்கள் மாண்புமிகு அண்ணன் தளபதியா இருக்க வரை இனத்துக்கும் இயக்கத்துக்கும் பெருமை. நீங்கள் எப்போதெல்லாம் உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறீர்களோ உங்களுக்கு பெருமை. இத்துடன் விடைபெற்றால் எனக்கு பெருமை. நன்றி, வணக்கம்.
உருவாக்க இருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் அவர்களும் இந்தி வேண்டாம் என்று சொல்லவில்லை. தமிழ்நாடு என்று ஆரம்பித்த காலத்திலிருந்து பெரியார், அண்ணா, கலைஞர் அனைவருமே இந்தி வேண்டாம் என்று யாருமே சொன்னதில்லை. ஆனால் இந்தியை ஆட்சி மொழியாக படிப்பில் ஒரு மும்மொழியாக கொண்டு வரக்கூடாது என்பதை தான் வலியுறுத்துகிறார்கள்.
இருமொழி கொள்கை நம்முடைய பாடத்திட்டத்திலே ஆங்கிலம் தமிழ் என்ற இருமொழி கொள்கை இருக்கிறது.
படித்த பிள்ளைகளுக்கு ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை காலை சிற்றுண்டி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு திட்டங்களை விட இந்த திட்டங்கள் மக்களுக்கு பயன்பெறக்கூடிய சூழலில் மாணவ செல்வம்
கழக பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் பெயர் விடப்பட்டுள்ள நாட்டமல்லி மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு சிறப்பான முறையிலே ஒலி ஒளி அமை.
காந்தி ஜெயா திருப்பூர்.
எம்எல்ஏ ஒரு லெட்டர் வாங்கி கொடுத்தா நீங்கள் செல்வதற்கு. அதே போல வயது முதிர்ந்தவர்களுக்கு இன்றைக்கு முதியோர் உதவித்தொகை வந்து தொடர்ச்சியாக என்ற நிலையில் ஏறத்தாழ மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுக்காங்க. இங்க இருக்கிற ஆதி திராவிட பெருமக்களுக்கு ஒரு வன்னியர் கட்சி டிராக்டர் இல்லாம உழவு பல்வேறு சிந்திச்சு பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைக்க வேண்டும். படித்தால்தான் இந்த நாடு முன்னேறும், இந்த பொருளாதாரம் வளரும், இந்த விஞ்ஞானங்கள் வளரும், நம்முடைய குடும்பங்கள் வளரும், நம்முடைய பிள்ளைகள் நீண்ட நாள் தன்னுடைய பணிகளை செய்ய முடியும். அந்த அளவுக்கு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலை உருவாக்கி இன்றைக்கு தந்திருக்கிற கழக தலைவர் அவர்கள். இதை விட இன்னும் என்ன, உங்களுக்கு எல்லாம் உட்கார்ந்துக்கிறீங்களே தாய்மார்களுக்கு உரிமை தொகை நீங்க கேட்டா அவன் நேரடியாக கூட்டம் போட்டு என்கிட்ட பேசணும்னா அதுக்குரிய தகவலை பதில் நேரடியாக கொடுக்குறேன். அதுல என்ன பிரச்சனை இல்லை. என்கிட்ட தொலைபேசியிலும் சரி அலைபேசியிலும் சரி பேசிய நண்பர்களுக்கு முடியும் கேஸ் முடியுன்ற முடியாது முடியாதுன்னு சொல்லுவோம். இதுதான் திராவிட மாடல் அரசியல். திராவிட மாடல் நாயன் கற்றுக் கொடுத்தது. திராவிட மாயன் என்ன என்ன சொல்வாருன்னு சொன்னா, அடக்க ஒடுக்கமாக இருங்க, சரியானபடி மக்களை வந்து சந்திங்க, மக்கள் பிரச்சனை தீருங்க என்றுதான் நோக்கமே தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாம் மகளிர்கள். தொடர்ச்சியாக கழக தலைவர் நம்முடைய ஆறாவது முறையாக அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். ஏழாவது முறையாக.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தால் கூட நாங்கள் மும்மொழி கொள்கை செயல்படுத்த விடமாட்டோம் என்று சொல்லி.
குறிப்பாக உடன் பிறந்த தங்கையாகவும் தாயாகவும் நினைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று நம்புகிறார். குறிப்பாக.
அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி நம்முடைய முதல்வர் அவர்கள்தான் முதலில் எரிப்பு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் பிஜேபியினுடைய.
செயல் வீரரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் கழக மத்தியிலே இருக்கிற ஒரு பிஜேபி அரசு முயற்சிக்கிறது. கேட்டால் நிதி இல்லை, நிதி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய
கேட்டிருப்போம். இந்த இருமொழி கொள்கையால் நம்முடைய தமிழ்நாடு இந்தியா இந்தியாவிலேயே மிக சிறந்த கல்வித்துறையிலே.
வருஷமா நாங்க அந்த ஸ்கூலை சரி பண்ணோம், இந்த ரோடெல்லாம் போட்டோன்ட்டு. என்னத்த பண்ணீங்க, என்ன பண்ணிட்டீங்கன்னு அந்த பாய்ச்சல்ல நீங்க வந்து பேசுறீங்க. அது மட்டும் இல்லாமல் அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, அத்தனை பஞ்சாயத்துல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க முதல்வர் திட்டத்துல ரோடு, பெரிய பெரிய ரோடு போட்டுட்டு இருக்கிறோம், பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்கிறோம். அவர் அன் அன்புக்குரிய அண்ணார் மாவட்ட கழக செயலாளர் சொன்ன மாதிரி நிறைய ரேஷன் கடையை பிரிச்சு இன்னைக்கு அந்தந்த ஊர்லயே வந்து நம்ம பக்கத்திலே ரேஷன் கடை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் மேஜரா நாம இங்க கீழே செஞ்சுட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய பெண்களுக்காகவும் ஒரு குடும்ப
கோவிட் நைன்டீன் என்று சொல்லக்கூடிய கொரோனா வைரஸ் அழுகின்ற குழந்தைக்கு பால் வாங்க முடியாது, வயதான முதியவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்க முடியாது. என்ன காரணம்? தொடர்ந்து லாக்டவுன், தொடர்ந்து முழு அடைப்பு.
கொண்டிருக்கக்கூடிய திராவிட நாயகர் அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு பெரு திரளாக வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்துகளுக்கும் ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய சார்பாகவும் பாச்சல் ஊராட்சி சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.